எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ஃபங்க்ஷனில் அந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் வந்து பசங்கெல்லாம் சேர்ந்துருக்குறாங்க. அதுக்காக தான் வந்து பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கிறோம். ஒரு சில dress white T-shirt, red T-shirt இதே மாதிரி வந்து மிஸ் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் நம்மள்ட்ட இல்லை, அதனால தான் பசங்களுக்கு இப்போ எடுக்க வந்திருக்கிறோம். இப்போ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெட்டு வந்து அமைஞ்சிட்டு சகாசுக்கு. ஒயிட் டிஷர்ட் வந்து நான் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கடைக்கு போயிட்டோம். ஒயிட் டிஷர்ட் இல்லை, எல்லாம் காலர் வச்ச மாதிரி தான் இருக்குது. சின்ன பையனுக்குன்னா அமையலை, பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாமே டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கலாம். பசங்களுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. தசந்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்திருந்தாங்கன்னா எடுக்க சொல்லியிருப்பான். மேலே மாடிக்கு வந்திருக்குறோம். ஆ எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. கடைக்கு வந்தாலும் எதை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் ஆசையாக இருக்குது. ஆனால் நிறைய விதமானது இருக்குது. சின்ன சின்ன பசங்க சாக்ஸ் எல்லாம்.
போலாமா?
பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. ஏன்னா எடுக்க வந்து இந்த டிஷர்ட்டு ஒன்று ரெண்டு டிஷர்ட்டு தான். ஆனால் அந்த டிஷர்ட்டுக்கு நாங்கள் அலைஞ்சிருக்கோம் பாருங்க. எப்படி ஒரு பத்து கடை போயிருப்போமாங்க. ஒரு ஒரு கடையாக அலைஞ்சு ஒன்று ஒரு ஒரு கடையிலையும் ஒன்று ஒன்றா எடுத்தோம். ஏன்னா இந்த ஒயிட் டிஷர்ட் வந்து எல்லா கடையிலுமே இல்லை, ஒரே ஒரு கடையில் தான் இருந்தது. ரெட் கலர் டிஷர்ட் வந்து எவ்வளோ எடுத்துருக்குறோம், திருப்பூர் காட்டனில் எடுத்துருக்குறோம். இது வந்து சகாஸுக்கு. இது வந்து ரெட் கலர் ஷாலு. இதெல்லாம் கூட இருந்தது. இது மகாலட்சுமியில் எடுத்துருக்குறோம். இந்த டிஷர்ட்டுக்கு தாங்க அவ்வளோ இடம் அலைஞ்சோம். ஒரு ஒரு கடையாக போயிட்டு வீராவில் தான் இருந்தது, வீரா சில்க்ஸ். இது வந்து தஸ்வந்துக்கு, சின்ன பையனுக்கு தான் இந்த டிஷர்ட்டு. ஒரு வழியாக எடுத்து வந்தாச்சு. இப்போ பசங்க ஸ்கூல் விட்டு வந்தவொடனே அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும். என்னை இன்னைக்கு மட்டும் எடுத்துகிட்டு போனால் டான்ஸ் ப்ரோக்ராம்லேருந்து தூக்கிடுவாங்கம்மா தூக்கிடுவாங்கம்மான்னு இதே புலம்பிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு சாயந்தரம் வந்ததே அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். எடுத்தாச்சு. அப்புறம் வந்து ராஜா வேஷம் போகிறனால வந்து சகாசுக்கு வந்து சாரீ ஏதாச்சும் பட்டு சாரீ எடுத்து சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன கலர்னு காமிக்கணும். அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து நாட்டு சோளம் வந்து சீசன் கிடையாதான். அதனால தான் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது பப்ளுலாம் பப்ளும் சகாசும் ரெண்டு பேருமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இனிப்பாக இருக்கிறதால சாப்பிட்றாங்க. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இந்த கிழங்கு தான் வாங்கிட்டு வந்துருக்குறோம். அதான் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவும் போய் பார்த்துட்டு வந்தோம். வடூர் போயிட்டு அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் இன்னைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது பொருள்.
இதுக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ அதுக்கு என்ன பண்ணுறது, கடைக்கே இல்லை. ரெட் கலர் டிஷர்ட் கூட கிடச்சிட்டு, ஆனால் இந்த டிஷர்ட் ஒயிட் கலர் எல்லா கடைக்கும் போய்ட்டு எப்படி, அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் லேடிஸ் ஐட்டம் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்லேயே வச்சுருக்காங்க. இதே பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் வச்சுருக்குறாங்க. தேர்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. அதில் படியில் ஏறி ஏறி போகிறதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக எடுத்து வந்தாச்சு. இன்றைக்கி வந்து தஸ் வந்து என் சின்ன பையன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான். அவ்வளோதாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் போயிட்டு ஒரு ஒரு கடையாக போயிட்டு க எடுக்கிறது சின்ன பொருளாக இருந்தாலும் நிறைய தடவை நிறைய கடைக்கே அலைஞ்சு திரிஞ்சு வந்தவங்க யாருன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு.
தீபாவளிக்கு கூட இந்த அளவுக்கு அலைஞ்சது இல்லை அன்றைக்கி.
தீபாவளிக்கெல்லாம் ஒரு கடையில் போய் போனோம், சாகரில் போனோம், டப்புன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் இன்னைக்கு தான் அவ்வளோ கடை அலைஞ்சு அலைஞ்சு, ஆனால் இவங்க வரவே இல்லை, கீழே நின்றுக்கிட்டாங்க. ஒரு கடை ரெண்டு கடைனா ஏறலாம், எல்லா கடைக்குமே மாடி மேலேயே போகிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அனுபவமாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். போயிட்டு பசங்க வரதுக்குள்ள அந்த சோளத்தை வைக்க போகிறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க நாலு மணிக்கு போய் பசங்களை அழைச்சி வந்துடுவாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு வேலைக்கு போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. பேக்கு வருங்க, பேக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. வேளாங்கண்ணியில் கிடக்கு வண்டி. கிளம்பின பிறகு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து நாளைக்கு எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வேலை பிரேக் ஆகிட்டு, அதனால் நான் எங்கெங்கே போகிறேன்னே பின்னாடியே வந்துட்டு வந்துட்டாங்க. சரி, அந்த சோளத்தை வச்சுனாலும் நாங்கள் போய் சாப்பிட்றோம். இங்கே பாருங்க, பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வரத்துக்குள்ளே வந்து சோளமும் வேக வச்சு எடுத்துட்டேன். இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதே ஊட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சோளம் எவ்வளவு சகாசு ஸ்வீட் ஒரு சோளம் வந்து நாற்பது ரூபா ஸ்வீட் கார்ன்.
ஸ்வீட் கார்ன்.
இதே ஊட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து நாற்பது ரூபா. அதில் வந்து லெமன், மிளகாய் தூள் அதெல்லாம் தடவி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
பப்ளு எப்படி இருக்கும்? பப்ளு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும். நான் மிளகாய் தூள் போடாமல் அங்கே சாப்பிடுவேன்.
ஆமாம், பசங்களாம் வந்து மிளகாத்தூள் போடாமல் தான் சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா நெய் ஊற்றி மிளகாய் தூள், லெமன் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் காமிச்சது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் சோளமும் வச்சு ஸ்வீட் கார்ன் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.